மாடி தோட்டத்துக்கு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்காக வந்தோமா. அப்போது இங்கே பாருங்களேன், இது அடினியம் பிளான்ட்டு. என் வீட்டில் இருக்கிற அடினியம் பிளான்ட்லாம் இப்போது வெயில் காலம் வந்துருச்சுல்ல, பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஐயோ இந்த பூச்செடி, அப்புறம் வந்து இது கேரமல் வெரைட்டி, இது கேரமல் வெரைட்டி. இதெல்லாம் எங்கே வாங்கினோன்னா தமிழச்சி கார்டன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட வாங்கினது தான். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வாங்கினோம். அப்புறம் இது நான் ஒரு வருஷத்துக்குங்க, ஒரு வருஷம் நான் இதை வெயிட் பண்ணி நான் இந்த செடி ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அப்போது நான் கேட்கும்போதெல்லாம் கிடைக்கல அந்த நேரத்தில். அப்புறம் டக்குன்னு போட்டாங்களா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க, எனக்கு இது கண்டிப்பாக எனக்கு கொடுத்துருங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நமக்கு கிடைச்சதான் இந்த செடி. இதோட பேர்லாம் ஒரு சில பேர் ரொம்ப நாள் ஆனதில் மறந்து போயாச்சு, ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது பாருங்களேன், இதெல்லாம் எங்கே வாங்கினதுன்னு சரியாக ஞாபகம் இல்லை. ஒவ்வொரு நர்சரி கார்டன்லேயும் இந்த மாதிரி பார்த்தேன்னா வாங்கிடுவேன். இங்கே பாருங்க, இது கேரமல் வெரைட்டி. இது வந்து அநேகமாக ரூபி லவ்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரூபி லவ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. அப்புறம் இன்னும் நிறைய காட்டுறேன் பாருங்களேன். இதில் எல்லாமே வச்சுருக்குறோம். வாவ், மாயா இப்போ தான் பூ பூக்க போகுது, முட்டை வந்துக்கிட்டு இருக்கு. வாவ், அங்கே மேலே பூத்துக்கிட்டு இருந்துச்சுல அந்த செம்பருத்தி தானாக வந்து கீழே கிடக்கு. ஓகே, இதை வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுக்கலாம், டைனிங் டேபிள் டெக்கரேஷனுக்காக. இது ஒரு வெரைட்டி அடினியம், இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. வாவ், இது அப்படியே அப்படியே அந்த ஓரத்தில் நல்லா லைட் பிங்க் கலரில் வரும், அதுதான் ரொம்ப அழகாகவே இருக்கும். அப்புறம் இது ஒரு வெரைட்டி. இது வந்து இங்கே பாருங்களேன், இது நான் விதை போட்டு முளைக்க வச்சது. எங்கள் ஊர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து விதை எடுத்துகிட்டு வந்து போட்டு முளைக்க வச்சது. இதோட தாய் செடிகள்லாம் இருக்குது அங்கே, நான் டெய்லி பார்ப்பேன், போகிறப்பெல்லாம் பார்ப்பேன். இதோட தாய் செடிகள்லாம் அப்படியே நிறைய விதைலாம் கொட்டி நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும் காற்றுல. இது ஒரு செடியா. இந்த மாதிரி நிறைய அடினியம் பூக்கள் வெரைட்டிஸ் இருக்குது. இன்னமும் வாங்கணுங்கிற ஆசையும் இருக்குது. ஓகே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாடி தோட்டத்தில் செடிகள் வச்சு நீங்களும் சந்தோஷமாகுங்க, சூப்பராக இருக்கலாம். வாழ்க்கை இயற்கையை ரசிக்க தெரிஞ்சதுன்னு வைங்களேன், நம்மளை விட சந்தோஷமான ஆட்கள் யாருமே கிடையாது. எவ்வளோ அழகான நிறங்கள் இருக்குது, எவ்வளோ அழகான மலர்கள் இருக்குது, எவ்வளோ அழகான இதோ பாருங்க. இது என்னை விட்டு என்னை பிரியவே பிரியாது. நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்ற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாமே என் கூட தான். என்ன அழகி அழகி குட்டி, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் ஏமாத்திரா போச்சு, அவ்வளோதான்.